நாட்டின் நாலா பகுதிகளிலும் தற்போது பலத்த மழை பெய்து வருகின்றது உங்களுக்கு தெரியும் இந்த படத்தை பார்க்கின்ற பொழுது அனைத்து பகுதிகளிலும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன மழை பெய்ததற்கான காரணம் தென்மேற்கு வங்காளர்கள் ஏற்பட்டிருக்கின்ற குறைந்த காற்றழுத்தம் தான் இதற்கான காரணம் என்று வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது குறிப்பாக இந்த காற்றழுத்த மண்டலம் இன்னும் சில நாட்களில் தாளமுக்கமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக திணைக்களம் எதிர்கூறியிருக்கின்றது இதன் காரணமாக நாட்டின் அடுத்த முப்பது மணித்தியாலங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கடும் அழைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக எதிர்கூறப்பட்டிருக்கின்றது உங்களுக்கு தெரியும் இதன் காரணமாக குறிப்பாக வடக்கு கிழக்கு அதே போன்று தென்மேற்கு வடமேல் மாகாணங்களில் மில்லிமீட்டர் நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பெய்தான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது அதே போன்று ஹமாந்தோட்டை மற்றும் மாத்தலை மாவட்டங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்தற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன ஏனைய பகுதிகளை பொறுத்த ஏனைய பகுதிகளிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது குறிப்பாக இந்த பகுதியில் இந்த காலத்திலே கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீனவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதே போன்று நாட்டின் பல பகுதிகளிலும் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது நாட்டின் தற்போதைய வானிலை தொடர்பிலான தகவல்களை வழங்குகின்றார் வளிமணல் துணைக்களத்தின் கழகத்தின் அதிகாரி நிமல் பண்டார நிலவும் பலத்த மழை வீழ்ச்சி மற்றும் நிலைமையை எதிர்வரும் நாட்களில் நாம் எதிர்பார்க்க முடியும் ஆகவே நாட்டின் பல பிரதேசங்கள் பனிமூட்டமாக காணப்படும் அதே போன்று பல பிரதேசங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் தற்போதும் நாட்டின் பல பகுதிகளில் நூறு மில்லி அளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகின்றது அதே போன்று வடக்கு வடமத்திய வடமேல் மேல் கிழக்கு மாகாணங்களிலும் ஹமந்தோட்டை மாத்தளை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் நாட்டின் தமிழகத்தின் பிரதேசங்களில் மனத்தியானத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் இந்த பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம் நிலவும் கடும் மழை காரணமாக கிங் நில்வலா கழு மீ ஓயா தெதுரு ஓயா களா ஓயா மற்றும் மாதுரு ஓயா உள்ளிட்ட பல ஆறுகளில் சிறிய விளைநிலம் ஏற்பட்டுள்ளதாக நிர்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது பிரதான நீர்த்தேக்கங்கள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் அதிகமான நீர்த்தேக்கங்கள் அதிகழவான மழை வீழ்ச்சி அம்பாறை மட்டக்கிழப்பு மாவட்டங்களில் பதிவாகியுள்ளது அதற்குமைய அம்பாறை மாவட்டத்தில் இருநூறு மில்லி மீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகி உள்ளதுடன் சில இடங்களில் இருநூற்று பத்து மில்லி மீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது அதேபோன்று மட்டக்கிழப்பு மாவட்டத்திற்கு நூற்று மில்லிமீட்டரை அண்மைத்த மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது அதற்கமைய மாவட்டத்தின் கல்லூயம் பிரதேசம் அதனை அண்மித்த பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது தொடர்ந்தும் மழை அம்பாரி மாவட்டத்தின் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுகின்றது அதேபோன்று இருபத்தி நான்கு மனித வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுத்துள்ளோம் மட்டுக்கிழப்பு மாவட்டத்தில் உள்ள பகுதியில் நேற்று இரவு முதல் பெய்த கடும் மழை தொடர்ந்தும் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது மட்டுக்கிழப்பு மாவட்டத்தில் உள்ள மாதுர்யா பகுதியில் நேற்று இரவு முதல் பலத்த மழையை தொடர்ந்து நீர்மட்டம் அதிகரித்துள்ளது ஆகவே மாதுரோயாவை பகுதிகளில் வெள்ள நிலைமை அல்லது சிறுக்கூடும் கின்கங்கையை அன்பத்த பகுதியிலும் வரை மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது இதனால் நெல்வலா கின்கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது அத்துடன் பிரதானமாக இங்கிரி இங்கிரிமீட்டிய மற்றும் தபோ நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்துள்ளன அதனை அண்மித்த பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன என்று பெய்யும் மழையுடன் குறித்த பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் தெதிருயா நீர்த்தேக்கத்தின் வான்கதபுகள் திறக்கப்பட்டுள்ளன ஆகவே தெதிரு அன்பித்த பகுதிகளிலும் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது வினாடிக்கு ஐயாயிரத்து ஐநூறு கன அடி நீர் இதிலிருந்து விடுவிக்கப்படுகிறது ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன அதற்கிடையே கலா ஒயாவின் நீர்மட்டம் உயர்வடையும் அபாயம் காணப்படுகிறது அதேபோன்று தொடர்ந்து மழை பெய்யும் போது ஹமாந்தோட்டை மாவட்டத்திலும் லுணுகம் வெகுரு நீர்த்தேக்கம் மற்றும் அதனை அண்மித்த திசுவாவி மெதிருகிரிய யோதவாவி ஆகியவற்றின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன விசேடமாக கதிர்காமத்துக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்போர் மாணிக்க கங்கையில் இறங்குதல் அல்லது அங்கு செல்லும் போது மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டும் முதலாகலை பதுலை மாவட்டங்களில் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகும் மேற்தேக்கங்களின் நீர்மட்டம் விரைவில் உயர்வடையக்கூடும் அதற்குமைய வான்கதவுகள் திறக்கப்படும் அவதான நிலைமையும் காணப்படுகிறது நேரம் விசேஷம் முன் ராகல திஷிக்கிய பதுல திக்யா ஆதிப்பிரதேச லவிமா சமூக ஜலாஷோல ஜலமட்டம் ීගලෙන් හළලයන්න පුළුවන් ඒයනුව වාන්දරොට ුත්්ත කිරීම අවදාානම තියෙනවා. අධිකාරිකෙට කුරපපුටෙදේ පොන්රේ ஆறுகளின் நீர்மட்டம் நீர்த்தேகின் நீர்மட்டம் அதிகரிக்கின்ற பொழுது அதனை அண்மித்திருக்கின்ற மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் குறிப்பாக தற்பொழுது பாடசாலை விடுமுறை நாட்கள் அதே போன்ற சுற்றுலாக்கள் சென்றவர்கள் அதிகம் கவனமாக இருக்க வேண்டும் நீர்த்தேகங்கள் நீராடுவதை தவிர்த்து கொள்ளுமாறு அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் இவ்வாறு ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் நாட்டின் பல பகுதிகளிலும் காற்றின் வேகம் கடற்கரைகளில் அண்மித்த பகுதிகளிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க கூடும் என்று வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது குறிப்பாக அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் மணி அடையாளத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று திணைக்களம் எதிர்கூறுகின்றது ஆகவே அனைவரும் அவதானமாக செயற்படுமாறும் திணைக்களம் கூறியிருக்கின்றது அதே போன்று நாட்டின் பல பகுதிகளிலும் குறிப்பாக மலையகம் சில பகுதிகளுக்கு மண் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது சில பகுதிகளுக்கு சிவப்பு மண் சபா மண் செறிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது அந்த பகுதிகளை நாங்கள் தற்போது பார்ப்போம் பலது மழையினால் நுவரலி மாவட்டத்தின் ஹங்குராங் கந்து வலப்பணி பிரதேச செயலக பிரிவுகளுக்கு கண்டி மாவட்டத்தின் உடனும்பரு பிரதேச செயலக பிரிவுக்கும் மண்சரிபா தொடர்பிலான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறித்த பிரதேசங்களில் மண் சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அறிவுறுத்தல்களுக்கு அமைய அந்த வெளியேற வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது இதனிடையே தற்போது முதலாம் இரண்டாம் கட்டங்களின் கீழ் மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிப்பு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளது பதுளை கழுத்துறை கண்டி கீகாலை மாத்திரை நுவரலியா ரத்தபுரி உள்ளிட்ட மாவட்டங்களின் கீழ் உள்ள பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட மண் சரிப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது பிரதேச பிரிவுகளுக்கு முதலாம் கட்ட விடுக்கப்பட்டுள்ளது காற்று மற்றும் பலத்த மழை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் மற்றும் முப்பதாம் தேதி வரை எதிர்பார்க்க முடியும் என்றும் எதிர்கூறப்பட்டிருக்கின்றது குறிப்பாக இந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாட்டின் பல பகுதிகளில் அனர்த்தங்களும் பதிவாக இருந்தன கடும் மழையும் காரணமாக பதிவான அனர்த்தங்கள் அடுத்து தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் ரந்தட்டிய கோயிலுக்கு அருகில் மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளமையினால் இந்நாள் கம்பளி நகரிலிருந்து உணம்புவ செல்லும் பிரதான வீதியுடனான போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது அத்துடன் குறித்த பகுதியில் மின்சாரமும் தடைப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார் காலி அகுரசு வீதியின் விலான பகுதியில் மரம் ஒன்று நேற்று முறிந்து விழுந்துள்ளது குறித்த மரம் இன்று காலை அகற்றப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார் வெளிமடி பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் வீதியுடனான போக்குவரத்து ஒரு வழி பாதையாக பதுலையில் பெய்துவரும் கனமழையினால் ஹாலியல சிங்கப்புற பகுதியிலிருந்து பதுளை கொழும்பு பிரதான வீதியில் மண்மடு சரிந்து விழுந்துள்ளது இதனையடுத்து குறித்த பகுதியில் வாகன போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது தொடர்ந்து பெரும் கனமழையினால் ஊவா பரணகம அம்பிகமுவ சிங்கப்புற பகுதியில் வீடொன்றின் மீது மண்மடு சரிந்து விழுந்ததில் சிறுமியொருவர் காயமடைந்துள்ளார் இதனிடையே கலஹகம பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் இரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளன கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் காலி நாகுடவின் மாப்பலகம பகுதியிலுள்ள வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன கனமழையினால் கலாபாவியின் இரண்டு வான்கதவுகளும் தலா நான்கு அடி வரை திறந்துவிடப்பட்டுள்ளன வினாடிக்கு நான்காயிரத்து எண்ணூற்று எண்பது கன அடி நீர் கலா முயாவிலிருந்து வெளியேற்றப்படுகின்றது மகாவலி பிராந்தியத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமான கலாங்குட்டிய குளத்தின் நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது இந்த குளத்திலிருந்து வெளியேறும் நீர் கலாங்குட்டிய கால்வாய் வழியாக சியம்பலாங்கம்புவ நீர்த்தேக்கத்தில் விடப்படுகின்றது மகாவலியின் நீரேந்து பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் கொள்கொள்ள நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன இதன் காரணமாக விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு வினாடிக்கு ஒன்பதாயிரத்து எண்ணூறு கன அடி நீர் விடப்படுகின்றது நிலவும் மழையுடனான சீரற்ற வானிலையினால் பத்திகம்ப பகுதியில் ஜின்கங்கையில் சிறு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது இதனால் ஜின்கங்கையின் இரு மருங்கிலும் உள்ள பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் ராஜாங்கணி நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன இதனால் நீர்த்தேக்கத்தின் கீழ் நோக்கி செல்லும் ராஜாங்கணி கிரிபாவ வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது இதனையடுத்து குறித்த வீதியுடனான போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதிகரிக்கும் பட்சத்தில் மேலும் சில வான்கதவுகள் திறந்துவிடப்படலாம் என நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர் லுணுகம் பெஹ்ர வெஹரகன நீர்த்தேக்கங்களிலும் தலா ஆறு வான் கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன இதனிடையே புலனறுவையில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக புலனறுவை சுங்காவில சோமாவதி பிரதான வீதி தற்போது படிப்படியாக வெள்ளத்தில் மூழ்கி வருவதாக அங்கிருக்கின்ற எமது செய்தியாளர் தெரிவித்தார் மேலும் குறித்த வீதியுடான இலகு ரக வாகன போக்குவரத்தும் தற்போது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் அந்த போக்குவரத்தும் தற்போது பாதிக்கப்பட்டிருக்கின்றது இதனிடையே சுங்காவில சோமாவதி பிரதான வீதி முப்பத்தி ஐந்தாவது மைல் கால் பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் அங்கிருக்கின்ற எமது செய்தியாளர் தெரிவித்தார் இதனிடையே இந்த வெள்ள நிலைமை உள்ளிட்ட தற்போதைய வானிலை தொடர்பிலான விடயங்களை அறிவிப்பதற்காக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்திலே சற்று நேரத்துக்கு முன்னர் ஊடக சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது எந்த ஒரு அனைத்து நிலைமையும் எதிர்கொள்வதற்கு இலங்கை தயாராக இருப்பதாக இதன்போது இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அதிகாரிகள் இதன்போது குறிப்பிட்டிருந்தார்கள் குறிப்பாக மக்கள் மிகவும் அவதானமாக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிவுறுத்திருக்கின்றார்கள் வானிலை அதிகாரிகள் அதிகாரிகள் கூறுகின்ற அறிவுறுத்தல்களின் படி ஏற்படுமாறும் குறிப்பாக நீர்மட்டம் அதிகரிக்கின்ற பொழுது அவர்களின் நீர்மட்டம் அதிகரிக்கின்ற பொழுது அதனை பார்ப்பதற்கு செல்ல வேண்டாம் என்றும் அவர்கள் இந்த ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருந்தார்கள் குறிப்பாக அடுத்த சில மனுத்தியாளர்கள் குறிப்பாக அடுத்த முப்பது மனுத்தியாளர்கள் இந்த காற்றழுத்த காற்றழுத்தம் தாழ் தாளமுக்கமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றதா போதிலும் இலங்கைக்கு பாரிய பாதிப்புகள் இல்லாத போதிலும் நூறு மில்லி மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் ஊடக சந்திப்பில் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது குறிப்பாக இதன் காரணமாக வடக்கு கிழக்கு வடமத்திய உவா உவா உள்ளிட்ட பல பகுதிகளில் நூறு மில்லி மீட்டர் அதிக மழை வீழ்ச்சி மலைவீழ்ச்சி பதிவாகதற்கான சாத்தியக்கூறுகள் தேன்படுவதாக இடர் முகாமித்துவ மத்திய நிலையம் ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருந்தார்கள் ஆகவே மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்பதனைத்தான் இவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் குறிப்பாக எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதி வரை இந்த வானிலை நீடிக்கும் என்றும் இந்த நிலைமை நீடிக்கும் என்றும் அவர்கள் இந்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார்கள்